நான் டாக்டர் எஸ் ராஜா, இரைப்பை கல்லீரல் மற்றும் குடல் மருத்துவ நிபுணர், கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரியில் பணிபுரிந்து வருகிறேன். தற்பொழுது சினேகராம் ஹாஸ்பிட்டல் நடத்தும் இந்த மூன்றாவது கண்டினியூஸ் மெடிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராமில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது இந்த ஏரியாவில் இருக்கிற ஜனங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வையும் ஒரு புத்துணர்ச்சியும் நம்மளுடைய மருத்துவ அறிவை பற்றிய விழிப்புணர்வையும் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதிரி ப்ரோக்ராம் எல்லா ஹாஸ்பிட்டலும் வருஷத்துக்கு ஒரு டைம் நடத்தினா நல்லாயிருக்கும்.
பொதுவாக இந்த
மக்கள் ஆனால் நல்லா சாப்பிட்றாங்க. இதை பற்றி நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் கடை வந்திருக்கு. நீங்கள் கோயம்புத்தூரில் எந்த வேலை செய்யலைனாலும் ஒரு ஹோட்டல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக பொழைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு தான் ஃபுட்டு இருக்குது. இப்போ அந்த அளவுக்கு தரமான ஃபுட்டாக இருக்கா, தரமான எண்ணெய் யூஸ் பண்ணாங்களா, தரமான கெமிக்கல்ஸ் இல்லாத ஃபுட்டு கொடுக்குறாங்களாங்கிறது தெரியல. பட் ஆனால் ஜனங்க வந்து இதை பற்றி கொஞ்சம் விழிப்புணர்வு வேணும். என்னதான் சாப்பிட்டாலும் காலையில் எழுந்திரிச்சு டெய்லி ஒரு உடற்பயிற்சி, சத்தான காய்கறிகள், பழ வகைகள், ரெட் மீட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம்னா இது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சீனியர் மெடிக்கல் ஆஃபீஸர் ஸ்னேகராம் ஹாஸ்பிட்டலோடது. இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கண்டினியூயிங் மெடிக்கல் எஜுகேஷனுங்கிற சிஎம்இயை வந்து தேர்ட் டைமாக ஸ்னேகராம் ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் இன்றைக்கி வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்கோம். இதில் பெஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னா, நாங்கள் நிறைய ஸ்பெஷல் டாக்டர்ஸ் கூப்பிட்ருக்கோம். Almost like 12 or 13 special doctors. எல்லாருமே மக்களுக்கு புரிகிற லாங்குவேஜில் தமிழ்லையே அவங்களோட கான்வர்சேஷன்ஸை வந்து பில்ட் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா, பேஷண்ட்டுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக. இங்கே வந்திருக்கிறது வெறும் டாக்டர்ஸ் மட்டும் கிடையாதுங்க. டாக்டர்ஸோட சேர்த்து காமன் பீப்புளையும் நாங்கள் நல்லா நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
மகேந்திரனுங்க, செல்வபுரத்தில் என்எஸ்கே ஸ்ட்ரீட்டில் இருக்கோம். இங்கே மூணாவது எஜுகேஷனல், அதாவது மெடிக்கல் எஜுகேஷனை பற்றியும் அதை பற்றின விழிப்புணர்வு பற்றி ஒரு கூட்டம் நடத்துனாங்க. ஸ்னேகராம் மருத்துவமனை சார்பாக டாக்டர் விஸ்வநாதன் நடத்தினார். அதில் வந்து கலந்துக்கிட்டப்போ ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து கார்டியாலஜிஸ்ட் டாக்டர் ஒருத்தர் பேசினார். அதுக்கப்புறம் ஒரு சைக்காலஜி டாக்டரு, அப்புறம் ஒரு கேஸ்ட்ராலஜி டாக்டர்ஸ், இன்னும் 2-3 பேரெல்லாம் பேசிட்டு பண்ணின பல விஷயங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி விழிப்புணர்வாக ஒரு மருத்துவத்தை அணுகணும், அதை போய் பார்த்துக்கிறதுனால என்னென்ன பிரயோஜனம், ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடி எப்படி நம்ம பாதுகாத்துக்கலாம், தற்காத்துக்கிறது எப்படி, நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி வச்சுக்கணுங்கிறத பற்றி நிறைய விழிப்புணர்வு கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலில் வந்து எந்தெந்த தேவைகளை எப்படி எப்படி வேக்சின்ஸ் எது எது வந்திருக்கு, இன்றைக்கி அப்டேட்ஸாக என்னென்ன இருக்குது, இதையெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிற முறை எல்லாத்தையுமே ஒவ்வொரு டாக்டர்ஸும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து நல்லா தெளிவாகவும் விளக்கமாகவும் எங்களுக்கு சொல்லப்பட்டது. அது மூலிமா எங்களுக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு எஜுகேஷனல் கிடைச்சதும் இல்லாமல் ஈஸியாக ஒவ்வொரு டாக்டரையும் நம்ம அணுகிறதுக்கு உண்டான ஒரு வழிவகை செஞ்சதுக்காக நம்ம டாக்டர் விஸ்வநாதன் சாருக்கு நாங்கள் எங்கள் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.